வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அலைபாயுதே கண்ணே, அலைபாயுதே கண்ணே, உன் கரை தேடி என் மனம் அலைபாயுதே. அலைபாயுதே கண்ணே, உன் கரை தேடி என் மனம் அலைபாயுதே. அலை அலையாய் ஆசை, அலை அலையாய் ஆசை, என் நெஞ்சமெல்லாம் உன் ஓசை. அலை அலையாய் ஆசை, என் நெஞ்சமெல்லாம் உன் ஓசை. நீ ஓவியக் கலையா சிலையா, நீ ஓவியக் கலையா சிலையா, என் சித்தம் பித்தானது உன் கண்களின் கலையா. என் சித்தம் பித்தானது உன் கண்களின் கலையா. உன் இடையும் நடையும் பிரம்மன் கலையா, உன் நடையும் இடையும் பிரம்மன் கலையா. உன் இதழென்ன காமன் கலையா, உன் இதழென்ன காமன் கலையா. என் இதயம் இடம் மாறியது காதலின் கலையா, என் இதயம் இடம் மாறியது காதலின் கலையா. அலையலையாய் ஆசை, என் நெஞ்சமெல்லாம் உன் ஓசை. அலையலையாய் ஆசை, நெஞ்சமெல்லாம் உன் ஓசை. உன் சிரிப்பலையில் சிங்கார தமிழ் பயின்று, உன் சிரிப்பலையில் சிங்கார தமிழ் பயின்று, கவிதைக் கலையில் காதல் கடிதம் படிக்கிறேன், கவிதைக் கலையில் காதல் கடிதம் படிக்கிறேன். காலம் முழுதும் ஆனந்த கலையில் ஆர்ப்பரித்து, காலம் முழுதும் ஆனந்த கலையில் ஆர்ப்பரித்து, மோகக்கலை கொண்டு கட்டில் கலை பயில்வோம், மோகக்கலை கொண்டு கட்டில் கலை பயில்வோம். வாழ்க்கை கலையில் இன்பக் கலை கொண்டு வெல்வோம், வாழ்க்கை கலையில் இன்பக் கலை கொண்டு வெல்வோம். அலைப்பாயுதே கண்ணே, உன் கரை தேடி என் மனம் அலைப்பாயுதே. அலைப்பாயுதே கண்ணே, உன் கரை தேடி என் மனம் அலைப்பாயுதே. நன்றி.